அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபோன் பண்ணி ஒரு சில வேலைங்க நமக்கு கொடுக்குறாங்க. அது தாமதமாகறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் பெறுவது எப்படி? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்களில் போவாங்க. சில பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை போகிறது நல்லது, சில பேருக்கு வெள்ளிக்கிழமை போகிறது நல்லது, சில பேருக்கு புதன்கிழமை போகிறது நல்லது. நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளை தேர்ந்தெடுங்க. அது எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அசைவ தெய்வமாக இருந்தாலும் சரி, சைவ தெய்வமாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வீடு வாசல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு படி பச்சரிசி, 3 தேங்காய், இழுப்ப எண்ணெய், திரி, ஒரு கைப்பிடி காயின், குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த வந்து மாலை, சாமிக்கு உண்டான பிராந்தி பாட்டல், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பழங்கனி இதெல்லாம் வேறு. போயிட்டு அங்கே விளக்கு போட்டு சாமி மேலே கும்பிட்டுட்டு இந்த வாழலையை விரிங்க. அது மேலே ஒரு படி பச்சரிசை பரப்புங்க. இந்த 3 தேங்காய் வச்சுருக்கேன்ல, இதை உடைங்க. 6 மூடி வரும். அதில் ஒரு மூடி எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற 5 மூடி நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சம். அந்த பச்சரிசி மேலே இந்த தேங்காய் மூடியை வைங்க. இந்த தேங்காய் மூடியை வச்சு அதில் இழுப்பெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரியால் விளக்கு போடுங்க. இந்த ஒரு புடி காயின் வச்சுருக்கிறோம்ல, அதை அந்த இலையில வைங்க. நல்லா டைட்டாக இருக்க அள்ளி பிடிக்கணும். அதை அதில் வச்சு உங்கள் குலதெய்வத்தை நல்லா மனசார வேண்டி அந்த விளக்கு எரியிற வரைக்கும் அங்கே உட்காந்து ஆத்மார்த்தமாக வேண்டி அந்த கோயிலை ஒரு 11 தடவை சுற்றிட்டு இந்த காயினை எல்லாத்தையும் அந்த கோயிலோட உண்டியலில் போட்டுட்டு ஒரு பிடி பச்சரிசி அள்ளிக்கிட்டு வாங்க. பாக்கியெல்லாம் அங்கேயே விட்டுருங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி அள்ளிக்கிட்டு வீட்டில் வந்து நல்லா முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி நல்ல ஒரு சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு வீட்டில் பள்ளையம் போடுங்க. படையல் போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு யாருக்கேனும் சின்ன குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கலாம்.
சின்ன குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கலாம். அதுக்கு பிறகு வீட்டில் கொஞ்சம் போல் கங்கு ரெடி பண்ணி, சிரட்டை இருக்கு இல்லையா, அதில் கங்கு ரெடி பண்ணி மருதாணியுடைய விதை சாம்பிராணி ஒரு 3 நாளைக்கு வீட்டில் போடுங்க. மருதாணியோட விதையை வந்து அந்த சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா வீடு ஃபுல்லாக புகை நல்லா அடிக்கிற மாதிரி சாம்பிராணி போடுங்க. அதுக்கு மேலே பாருங்கள், நீங்கள் எந்த காரியம் பண்ணினாலும் தோல்விங்கிறது இருக்க. முதல்ல வந்துங்க நீங்கள் ஐயப்பனை கும்பிடுங்க, முருகனை கும்பிடுங்க, திருப்பதியை கும்பிடுங்க, இல்லை வேறு கடவுளை கும்பிடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. குலதெய்வத்தோட அனுகிரகமும் குலதெய்வத்தோட சப்போர்ட்டு இருந்தால் தான் மற்ற தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல குலதெய்வம் வேணும். இது ஒரு எளிமையான முறை. இதை தாண்டி என்ன இருக்குது? பித்தாளப்படியில் மண் எடுக்கிறது, வீட்டில் கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணுறது, பட்டு துணியில் மண் எடுக்கிறது, இதெல்லாம் வேறு வேறு மாதிரி. இது ஒரு எளிமையான முறை. சரியா? இதை பண்ணி பாருங்கள், மிக அற்புதமாக இருக்கும். ஒரு நல்ல எனர்ஜி, நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, குலதெய்வத்தோட ஃபோட்டோ வீட்டில் வச்சுக்கோங்க, குலதெய்வத்தோட பேர் சொல்லுங்கள். டெய்லி வெள்ளி செவ்வாய்க்கு குலதெய்வத்தை சொல்லி கற்பூரம் ஏற்றுங்க, சாமி கும்பிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.